காலையில் எழுந்திரிச்சி வீட்டு வேலை செய்யறதுக்குள்ளார நம்மளை பைத்தியக்காரி லூஸு அப்படின்னுறாங்க. நம்மளை பார்த்தா என்ன பைத்தியக்காரி லூஸ் மாதிரியா இருக்குது? காலைல எழுந்திரிச்சா காலைல எழுந்திரிச்ச உடனே வீடு வாசலை பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அங்கே உள்ளார வந்து காப்பியை போட்டு இவங்களுக்கு காப்பியை கொடுத்துட்டு உடனே காலை டிஃபன் செஞ்சுட்டு மதியானம் சாப்பாடு செஞ்சு எட்டு எட்டரை மணிக்கு எல்லாருக்கும் டப்பாவை கட்டி முடிச்சுட்டு அடுத்தது நாளைக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு உடனே கடைக்கு போய் என்ன வாங்கணும் ஏது வாங்கணும்னு யோசித்து அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு மறுபடியும் நாம் குளித்து முடித்து இந்த இருக்கிற மிச்சம் மீதி ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டி கழுவி பெருக்கி தொடச்சிட்டு நம்ம பத்து மணிக்கு வேலைக்கு போகணும். பத்து பத்தரை மணிக்கு வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் நைட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் நான் நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்கிறது, என்ன தோசை இருக்கா, தோசையை ஊற்றிட்டு அதுக்கு சட்னி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டு மறுபடியும் காலைல போய் ஏந்திரிச்சு மறுபடியும் வீட்டு வேலைலாம் செஞ்சால் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு டென்ஷன் ஆகி கத்திட்டா, ஏன் லூசு மாதிரி கத்துற, ஏன் பைத்தியம் மாதிரி கத்துற, இதெல்லாம் என்ன வேலை, நீ மட்டும் தான் வேலை செய்கிறியா, நாங்களாம் வேலை செய்யலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் நம்மளை பார்த்தா பைத்தியக்காரி மாதிரியா இருக்குது? ஏன் அதே வேலையை கொஞ்சோண்டு கூட மாட வேலை செஞ்சு உதவி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல. ஆனால் அதெல்லாம் யாரும் செய்ய மாட்டேன்றாங்க. ஆனால் நம்ம செஞ்சிட்டா மட்டும் பைத்தியம் மாதிரி கத்தி கிடக்குற, லூஸ் மாதிரி கத்தி கிடக்குறேன்றாங்க. என்னங்க நம்மளை பார்த்தா நம்ம பைத்தியக்காரி மாதிரியா இருக்குது? எவ்வளோ வேலை தாங்க செய்ய முடியும்? ஆனால் யாராவது ஒருத்தராக உதவி பண்ணணுமா இல்லையா? யாரும் உதவி பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் அமைதியாக போனால் தான் அந்த குடும்பம் அமைதியாக இருக்கும். அதே ஒரு நாளைக்கு நம்ம வாயை திறந்து ஏன் யாரும் உதவி பண்ண மாட்டீங்களா, எந்த உதவி செய்ய மாட்டீங்களா, எதாவது வேலை செஞ்சு தர மாட்டீங்களா கேட்டுட்டா போதும், உடனே நீ கத்துற, உடனே ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் கத்த ஆரம்பிச்சிருது. கத்திட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் பிரச்சனை பண்ண வேண்டியது. அப்போ என்ன ஆக வேண்டியது, அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு ஒரே டென்ஷன் ஆகி போகுது. ஏன்டா நம்ம வாயை திறந்தோம் அப்படின்னு இருக்க வேண்டியதாக இருக்குது. வாயை திறக்காத வரைக்கும் தான் நமக்கு வீட்டில் அமைதியாக இருப்பாங்க எல்லாரும். நம்ம வாயை திறந்துட்டு அவங்க தான் வேலை செய்கிறாங்க, அவங்க தான் வேலைக்கு போகிறாங்க, அவங்க தான் எல்லாருக்கும் பதில் சொல்கிறாங்க, அவங்க தான் எல்லா வேலையும் செய்கிறாங்க. நாமெல்லாம் யாருக்கும் எந்த வேலையும் செய்யறதில்ல, எந்த வேலையும் செய்யறதில்ல. அப்படி அப்படியே போட்டுட்டு அப்படியே கம்முன்னு இப்படி உக்காந்து நான் கிடக்குறோம். நமக்கு வேலை இல்லை, நமக்கு ஒரு டென்ஷன் வராது. சொன்னால் பைத்தியக்காரி லூஸு, இவ வாயை திறந்தாலும் பேசினே இருக்கிறா, இதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வர்றதில்லை, எங்கே அப்படியே போயிடலாமான்னு தோணுது. போங்க, யார் வேணான்னா. அப்போ நாம் என்ன பண்ணுறது? எவ்வளோ வேலை இருக்குது இந்த வீட்டுக்குள்ளார. சாதாரணமாக ஒரு வினா வீடை பெருக்கிற, ஜாமான் கழுவுற, அவ்வளோதானே அப்படின்னா போதுமா? அப்போ நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி தானே நாங்களும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறோம். மனசு ரொம்ப வெறுத்து போகுது. அப்படியே ஒரு மா ஆடு கிடச்சிச்சின்னா அப்படியே வச்சு செஞ்சிட வேண்டியது.